Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக வெறும் 10 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடலை மாவை கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறலாம். இப்போ அரிசி மாவு சேர்த்தாச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சூடான ஆயில் சேர்த்துக்கிறலாம். இப்போ ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சப்பாத்தி மாவு பிணையிறாப்புல நம்ம பிணைஞ்சிக்கிறலாம். ரொம்பவும் அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சு. இந்த கரெக்டான பதம். இப்போ கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி உருட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா உருட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேப்பர் பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த பாலை வந்து இந்த மாதிரி குட்டி பவுலில் வச்சு இந்த மாதிரி அமுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்புக்கு பண்ணிக்கோங்க. நடுவில் இந்த மாதிரி குத்திக்கலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்குது. சூடான ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேப்பாக நம்ம செஞ்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு பொரிச்சு எடுத்துட்டால் சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிரும். ஒன்று மேலே எலும்பி வந்த நிமிஷத்தில் இந்த மாதிரி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்து வச்சுக்கிறலாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வெறும் கடலை மாவு வச்சுட்டு சிம்பிளான ஒரு பண்ணக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். டீ டைம் ஸ்நாக்ஸாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.